எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Eicher 480ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷனு, டிராக்டரோட ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த Eicher 480 அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து உங்களுக்கு 2004 மாடலுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரின்னு உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் டச்சப் கிடையாது. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜின்னு, கிரவுண்டு, கியர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டயர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ரீடயருங்க. ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாடல் 2004ங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு கரண்ட்டில் கிடையாது. வேணும்னு இன்சூரன்ஸ் பண்ணி ரீவேல்யூஷன் போட்டுக்கலாங்க. இந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 31 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,35,000 எதிர்பார்க்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிடலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.